ஹலோ வணக்கம் and welcome to Cricket Indians Tamil channel. இந்த வீடியோலையும் கிரிக்கெட்லேருந்து லேட்டஸ்டாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்மளுடைய மும்பை இந்தியன்ஸோட அந்த ஒரு மிகப்பெரிய அப்டேட்டை பார்த்துருவோம். நம்மளுடைய கேப்டன் ரோஹித் சர்மா மீண்டும் பிஜிடிக்குள்ளே வந்துட்டார். இன்றைக்கி ப்ராக்டிஸ் மேட்ச் நடந்துட்டுருக்கு. ஸோ ப்ராக்டிஸ் மேட்ச்சில் ஸோ டோட்டலி பவுலர்ஸ் அவங்களுடைய ஜாபை முடிச்சிட்டாங்க. ஸோ இப்போ இந்தியா பேட்டிங் பண்ணிட்டுருக்காங்க. எஸ்பெஷலி இதில் நடந்த ஒரு செமையான இன்சிடென்ட்டை நீங்கள் பார்க்கணும். ஸோ இன்றைக்கி மேட்ச்சில் இந்த ப்ராக்டிஸ் மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா மிடில் ஆர்டரில் மென்ஷன் ஆயிருந்தார். ஏன்னா கேஎல் ராகுல் ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்ததுனால கேஎல் ராகுல் ஓப்பனிங் பண்ணிட்டோம் அப்படின்னு நினைக்கிறாரா இல்லையான்னு தெரில. ஸோ டோட்டலி அவர் டீம் ஷீட்டில் மிடில் ஆர்டரில் இருந்தார். அது மட்டும் இல்லாமல் சுப்மன் கில்லும் ரோஹித் சர்மாவும் ஒரு கான்வர்சேஷனில் இருந்தாங்க. யார் மிடில் ஆர்டர் போகிறது அப்படிங்கிறது தான் அந்த கான்வர்சேஷன். அதில் ஒரு செம மூமெண்ட் என்னன்னா, ஆமாம் நம்ம இன்னும் பேட்டிங்கே போகல, எதுக்கு நீங்கள் ஃபுல்லாக வந்து ஜெர்சிலாம் போட்டுருக்கிறீங்கன்னு கேட்டதுக்கு, ஆமாம் உனக்கு முன்னாடி நான் ஓப்பனிங் போயிடுவேன், நீ மிடில் ஆர்டர் வந்துடு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தது. ஸோ அடுத்தது நான் இப்போயே வந்துட்டு போய் ஜெர்சி போட்டு வரேன் அப்படின்னு சொல்லும்போது, டே இன்னும் உனக்கு இன்னிங்ஸே முடியலடா, கொஞ்ச நேரம் அமைதியாடுறா அப்படின்னு சொல்லி ஒரு ஃபன்னான மூமெண்ட் அந்த இடத்துல கேதர் ஆயிருந்தது. ஸோ டீம் மேன் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. நம்மளுடைய ரோஹித் சர்மா டீமோட கேப்டன். ஸோ கண்டிப்பாக நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, ரோஹித் சர்மா மட்டும் மிடில் ஆர்டருக்கு வந்துட்டு மெயின் மேட்ச்சில் கேஎல் ராகுலுக்கு அந்த ஓப்பனிங் ஸ்பாட்டை கொடுத்தாருன்னா ஸோ உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா ஒரு டீம் மேன் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ மிடில் ஆர்டர் அப்படிங்கிறதுல அவர் சொன்ன மாதிரியே ப்ராக்டிஸ் மேட்ச்சில் ரோஹித் சர்மா மிடில் ஆர்டரில் தான் ஆடினார். 3 ரன்ஸ் தான் அடித்தார். இதில் அதை விட ஷாக்கிங் விஷயம் என்ன அப்படின்னா, ஓப்பனிங்கில் கரங்கனான கேஎல் ராகுல் ரிட்டையர்ட் ஹிட் ஆயிருந்தார். யசஸ்வி ஜெய்ஸ்வால் வழக்கம் போல் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தரமான ரன்னு. ஸோ அதே நேரம் சுப்மன் கில்லும் டீசெண்டான ஒரு ரன் அடிச்சிருந்தார். ஸோ டோட்டலி இப்போ ராகுல் ரோஹித் ஸோ இவங்க வந்து எந்த பொசிஷனில் ஆடுறாங்க அப்படிங்கிறது தான் மெயின் மேட்ரு. ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அவங்க எந்த இடத்துல ஆடுறாங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ கண்டிப்பாக வந்துட்டு டீம் இந்தியா அதை செட்டில் டவுன் பண்ணணும். ஸோ ரோஹித் சர்மா மிடில் ஆர்டரில் ஆடுறதே வந்துட்டு எஃபெக்டிவாக இருக்குமா, கேஎல் ராகுல் வந்துட்டு ஓப்பனிங்லேயே இருக்கலாமா, இல்லை ரோஹித் சர்மா மேலே டாப்பில் வரணுமா? ஆஸ் அ ஃபேனாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் அப்டேட், நம்மளுடைய இஷான் கிஷன் வந்துட்டு ஒரு எமோஷ்னல் போஸ்ட் அப்படிங்கிறத மும்பை இந்தியன்ஸ்லேருந்து வெளியேறும்போது ஸோ அவர் வந்து அதை போட்டார். ஸோ அது மட்டும் இல்லாமல் அதை போட்ட அடுத்த நாளே தலைவன் சம்பவம் வேறு பண்ணியிருக்காப்புல. அது என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்துட்டு இஷான் கிஷன் போட்ட post, so many memories with all of you, so many moments of joy, happiness and growth. MI, Mumbai and the Paltan will always remain in my heart. So டோட்டலாக நிறைய மெமரிஸ் வந்து பார்த்தீங்கன்னா மும்பை கூட இருக்குது. ஸோ ஒரு எம்ஐயாக ஒரு மும்பையாக ஒரு பல்டானா கண்டிப்பாக மும்பை இந்தியன்ஸ் என்னோட மனசில் எப்பவுமே இருக்கும். நான் ஒரு பர்சனாகவும் சரி ஒரு பிளேயராகவும் சரி என்னோட சைடில் நான் இப்போ வந்து ஒரு நல்ல நிலைமையில் இருக்குன்னா அது மும்பை தான் ஒரே ரீசன். ஸோ நல்ல ஒரு மெமரிஸோடு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு குட் பை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். பட் ஆனால் என்னோடய லைஃப்பில் மும்பை இந்தியன்ஸ் ஒரு மிகப்பெரிய விஷயம். ஸோ என்னோடய மேனேஜ்மெண்ட், கோச்சஸ், பிளேயர்ஸ், நான் யார் கூடலாம் விளாண்டா எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய thank you. ஃபேன்ஸுக்கு வந்துட்டு நான் இந்த இடத்துல thank you சொல்ல விரும்பல, ஏன்னா என் கூடயே இருப்பீங்க அப்படிங்கிற விஷயத்த ஒரு எமோஷ்னலாக அந்த இடத்துல ஷேர் பண்ணியிருக்கிறாரு இஷான் கிஷன். அது மட்டும் இல்லாமல் நேற்று பார்த்தீங்கன்னா தலைவன் ஒரு சம்பவம் பண்ணியிருக்காப்புல. ஜார்க்கண்ட் வர்சஸ் அருணாச்சல் பிரதேஷ்க்கு அகேன்ஸ்டான சையத் முஷ்டாக் அலி ட்ராஃபி மேட்ச்சில் 23 பாலுக்கு 77 நாட் அவுட்லேருந்து 9 ஓவரில் மேட்சை முடிச்சு ஸோ இஷான் கிஷன் அவருடைய ஸ்ட்ரைக் ஓப்பனர் அப்படிங்கிற அந்த ஒரு ரோலை ப்ரூவ் பண்ணியிருக்கிறாரு. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் நல்லா எல்லாமே அதிரடியான ஷாட்ஸு. ஸோ இஷான் கிஷன் இப்போ எஸ்ஆர்ஹெச்சோட அந்த ஒரு சைடில் இருக்கிறாரு. ஸோ எஸ்ஆர்ஹெச்சில் அவருக்கு ஓப்பனிங் தருவாங்களா அப்படிங்கிறது டவுட்டு தான். ஏன்னா அபிஷேக் சர்மா அந்த இடத்துல வந்துட்டு இருக்கிறாரு டிராவிஸ் ஹெட்டோட. ஸோ கண்டிப்பாக அந்த இடத்துல வந்துட்டு நம்மளுடைய இஷான் கிஷானோட ரோல் மிடில் ஆர்டர்லையாவது இருக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் அப்டேட், ரெண்டே நாளில் ரெண்டு டிஃப்ரெண்ட் டோர்னமெண்ட்டில் ஆடி இருக்கிற நம்மளுடைய அல்லா கனாஃபர் எம்ஐ பிளேயர். ஃபஸ்ட்டு வந்து அவர் வந்து அண்டர் 19 டோர்னமெண்ட்டில் வந்து ஆடி இருக்கிறாரு. ஸோ அண்டர் 19 டோர்னமெண்ட்டில் முந்தானே ஆடிட்டு அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா அபுதாபி T10 லீக்ல வந்து ஆடி இருக்கிறார். ஸோ அதுதான் வந்து இந்த இடத்துல லைம் லைட்டில் இருக்குது. ஸோ டோட்டலி அண்டர் 19 மேட்ச்சில் வந்து 10 ஓவர் அப்படிங்கிறத பவுலிங் பண்ணி ஒரு மேனேரோட 25 ரன் அப்படிங்கிறத வந்துட்டு விட்டு கொடுத்து ஒரு விக்கெட் எடுத்து ஸோ பங்களாதேஷ் அண்டர் 19 வந்து பார்த்தீங்கன்னா 228 ஃபார் 9 அப்படின்னு சொல்லி 50 விக்கெட்டுக்கு வந்து எடுக்கிறதுல ஒரு மிகப்பெரிய லெவலில் குறியாக இருந்தார். ஸோ அந்த மேட்ச்சில் வந்து பங்களாதேஷ் அண்டர் 19 வின் பண்ணிட்டாங்க. 45 ரன் வித்தியாசத்தில் ஆப்கானிஸ்தான் வந்து அந்த இடத்துல தோத்துருச்சு. அவரோட பவுலிங் உண்மையிலேயே செமையாக இருந்துச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அவர் வந்த இடம் Abu Dhabi the T10 league. So Abu Dhabi T10 லீக்கில் அது ஒரு இமீடியட் அசைன்மெண்ட் அப்படின்னு சொல்லி அவரை கூப்பிட்டு போனாங்க. ஸோ ஜஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் இருந்த இடத்துலேருந்து 1 மணி நேரம் 15 நிமிஷம் தான் ட்ராவல் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல டீம் அபுதாபியை வந்து பார்த்தீங்கன்னா group stage match against Northern வாரியர்ஸ்க்கு எகெயின்ஸ்டாக இறக்கி விட்டாங்க. ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய 2 ஓவர்களில் 10 ரன்னை மட்டுமே விட்டு கொடுத்து ஒரு விக்கெட் அப்படிங்கிறது உண்மையிலே செமையான பெர்ஃபார்மன்ஸு. ஸோ அவர் ரெப்ரசன்ட் பண்ண அபுதாபி டீம் வந்துட்டு 8 விக்கெட் வித்தியாசத்தில் வின்னும் பண்ணிருச்சு. அவங்க டீம் இப்போ வந்துட்டு 7 மேட்ச்சில் 4 வின் அப்படிங்கிறதையும் வந்து பண்ணியிருக்கிறாங்க. ரொம்பவே வந்துட்டு அருமையான விஷயம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இவரோட பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு வந்து பார்க்கும்போது ஸோ அவருடைய சீனியர் ஆப்கானிஸ்தான் டீமுக்காக ஓடி சீரியஸ் ஆடி பங்களாதேஷ் அண்ட் சவுத் ஆஃப்ரிக்கா அகெயின்ஸ்ட் ஆடினார். அதில் வந்துட்டு பங்களாதேஷ் அகெயின்ஸ்டான ஓப்பனிங் மேட்ச்சில் ஸோ அவருடைய career best bowling ODI figures 6 wicket எடுத்து அஸ்தனார். ஸோ அதுவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய விஷயம். சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு அகெயின்ஸ்டாக ஆப்கானிஸ்தான் 2-1 அப்படின்னு சொல்லி சீரியஸை வந்து வின் பண்ணாங்க செப்டம்பரில். ஒரு இம்பாக்ட்ஃபுல் பர்ஃபார்மராக இருந்தார். இவர் பண்ண மிகப்பெரிய விஷயம் என்னென்னா எமர்ஜிங் ஏஷியா கப்பை வந்து பார்த்திங்கன்னா இப்போ வின் பண்ணாங்க ஆப்கானிஸ்தான். அதில் செமிஃபைனலில் இந்தியா ஏக்கு அகெயின்ஸ்டாக 2 விக்கெட் எடுத்து டீம் ஃபைனல் போகிறதுக்கு முக்கியமான பர்ஃபார்மராக அல்லா குனாஃபர் இருந்தார். இப்போது இந்த ஒரு விஷயம் லைன் லைனுக்குள்ளே இருக்கிறதுனால அல்லா குனாஃபரை மும்பை இந்தியன்ஸ் பிரைமரி ஸ்பின்னராக உள்ளே யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் போயிட்டுருக்குது. அந்த டாக்ஸ் அப்படிங்கிறது இப்போ வந்துட்டுருக்கு. ஸோ மும்பை இந்தியன்ஸ் அல்லா கனாஃபர் அண்ட் சாண்ட்னர் அப்படிங்கிற இந்த 2 பிளேயர்ஸை ப்ரைமரியாக வந்து பார்த்தீங்கன்னா ஓவர்சீஸ் சைடில் யூஸ் பண்ணலாமா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய ஒப்பீனியனை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு புதிய வீடியோ மீட் பண்ணுறேன். அன்றில் உங்களுக்கு விடைபெறுவது cricket Indians Tamil admin. Thank you, take care and bye bye.